சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. இன்று நாங்கள் எதை பற்றி கதைக்கலாம் என்று சொல்லி ஆலோசித்திருக்கின்ற வேளையில் இந்த இளவயது திருமணங்கள் தொடர்பாக நிகழ்ச்சியூடாக வரலாம். நாளுக்கு நாள் இளவயது திருமணங்கள் அதிகரித்து கொண்டு செல்கிறது. இது இதனுடைய அதிகரிப்பு எதற்காக செல்கிறது, இது எதற்காக இவ்வாறாக வந்து நீடித்து கொண்டு செல்கிறது என்பது வந்து எங்களுக்கே வந்து யோசிக்க ஒரு கவலைக்கிடமாகத்தான் இருக்கிறது. ஒரு கட்டம் நாங்கள் கவலைக்கிடமாகவும் இருக்கலாம், ஒரு கட்டத்துல ஏண்டா இப்படி செய்கிறார்கள், காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிக்கிற அளவுக்கு வந்து இவ்வாறான பிரச்சனைகள் வந்து இடம்பெற்று கொண்டு செல்கிறது. குறிப்பா இன்றைய காலத்தில் இன்று இருக்கக்கூடிய சமுதாயத்தில் காதல் காதல் என்பது வந்து இன்றைய சமுதாயத்தினருக்கு மட்டுமல்ல, மனிதர்களாக பிறந்தவர்களாக இருக்கலாம், விலங்குகளாக இருக்கலாம், எல்லாருக்குமே வந்து இந்த அன்பு செலுத்துறது என்பது வந்து தானாக உருவாகக்கூடியது ஒன்று. அநேக மாணவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த படிக்கின்ற மாணவர்கள், குறிப்பாக நாங்கள் ஒவ்வொருவரையும் குறிப்பிட்டு சொல்லாமல் படிக்கக்கூடிய மாணவர்கள், இவ்வாறானவர்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் இந்த காதல் என்கின்ற ஒரு போர்வையினால் வந்து பல பெண்களும் பல ஆண்களும் வந்து ஏமாற்றப்படுகின்றார்கள். குறிப்பா நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு பெண் ஏமாற்றப்பட்டு விட்டால் என்று சொல்லி நாங்கள் அதிகம் கதைக்கின்றோம். அது சார்ந்து ஆண்களும் அவ்வாறாக இருக்கிறார்கள் தான். உண்மையாக இருக்கிற ஆண்களும் ஏமாற்றப்படுகிறார்கள், உண்மையாக இருக்கக்கூடிய பெண்களும் ஏமாற்றப்படுகிறார்கள். இது யதார்த்தம் என்றுதான் சொல்ல முடியும். ஏன்னு சொன்னால் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வந்து வித்தியாசமாக நமக்கு அமையுது. இன்று காண்பவரை நாங்கள் நாளை காண்பதில்லை, இன்று காண்பவரை விட நாளைக்கு பெட்டரான ஒருவரை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கலாம். இது கூட ஒருவருடைய மனமாற்றத்துக்கு வந்து பெரியதொரு காரணமாக வந்து உதவலாம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த இளவயது திருமணம் என்று சொல்லி பார்க்க பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை படிக்க ஆரம்பிக்க நேரத்துல வந்து ஒவ்வொருவரை பார்த்து அவர்கள் விருப்பப்பட்டு காதலிக்கிறார்கள். சில பேர் வந்து தங்களுடைய லட்சியங்கள் முடிந்ததுக்கு பிற்பாடு, வயது வந்ததுக்கு பிற்பாடு இருவருடைய குடும்ப சம்மதத்தோடு திருமணம் செய்கிறார்கள். அதை வந்து நாங்கள் வாதாட போனோமாக இருந்தால் இவ்வாறாகத்தான் வரும், நைன்டிஸா டூ கே ஆண்டு தான் வரும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இந்த இந்த இளவயது திருமணம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன? இவ்வாறாக ஏன் இந்த பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை வந்து அழித்து கொண்டு செல்கிறார்கள்? நேற்று நாளில் நான் வீதியில வந்து ஒருவரை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த பிள்ளைக்கு பார்த்தோமாக இருந்தால் ஒரு பதினேழு பதினெட்டு வயது தான் வரும். ஆனால் ஒரு பிள்ளையை வந்து கைகளில் தூக்கி வைத்து கொண்டிருக்கிறது, அவருடைய யாரும் இல்லை. சாதாரண ஒரு பேக், சாதாரண ஒரு செருப்பு, அந்த பிள்ளையுடைய கால்கள்ல கூட ஒரு செருப்பு இல்லை. அந்த வெயில், அதாவது வேகாத வெயில்ல வந்து ஒரு சாதாரண உடை உடுத்தி அந்த குழந்தையை வந்து வச்சு கொண்டு பஸ்ஸுக்காக நிற்கின்றார். இதுக்கு காரணம் என்ன? இவர்களுடைய இளவயது திருமணம் தான். சில பேர் வந்து ஒரு பிளானிங் இல்லாமல் வாழ்க்கையை தொடங்குவார்கள்.
குறிப்பா ஒருவர் மீது அன்பு வந்துருச்சு, ஆசை வந்துருச்சு, காதல் வந்துருச்சு, இருவர் நான் திருமணம் செய்யணும் என்று சொல்லி ஐந்து நாள் காதலித்து ஆறாவது நாள் ஓடி விடுகிறார்கள் இப்போது இருக்கக்கூடிய பல பெண்கள், சிறுவர்கள் என்று கூட சொல்லலாம். ஆனால் இந்த காலத்தை வந்து நாங்கள் எடுத்தோமாக இருந்தால் வயது எல்லை தாண்டிய பெண்கள் ஓடுவதெல்லாமே இல்லைங்க. அப்படியான ஒரு சரித்திரமே இல்லாமல் போய்விட்டது. ஒரு காலகட்டத்தில் இருந்தது பிடித்தவர் பிடித்தவருடன் சேர்வதற்காக அவர் கூட்டிக் கொண்டு செல்கின்றார் என்று சொல்லி. ஆனால் இந்த காலத்துல வந்து இவ்வாறான பல விடயங்களை வந்து நாளுக்கு நாள் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பா அநேகமான பிள்ளைகள் வந்து இந்த கொழும்பு மாவட்டமாக இருக்கலாம், அங்களுடைய யாழ்ப்பாணமாக இருக்கலாம், பல செய்திகளை வந்து பத்திரிகைகளில் பார்க்கின்றோம், பல செய்திகளை வந்து நாங்கள் டிவிகள்ல பார்க்கிறோம். இவ்வாறாக இன்று கூட நாங்கள் படிக்கின்ற வேளையில் ஒரு செய்தியை வந்து உங்களுக்காக நான் முழுமையாக கொடுத்திருந்தேன். பதினைந்து வயது சிறுமியுடன் பதினெட்டு வயது சிறுவன் வந்து குடும்பம் நடத்திய காரணத்தினால் வந்து அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதுல அந்த சிறுவனை கைது செய்தது என்ன என்ன லாஜிக்ன்னு எனக்கு விளங்கல. ஏனென்று சொன்னால் ஒரு பெண்ணுடைய விருப்பம் இல்லாமல் ஒரு ஆணும் அங்கு செல்ல மாட்டார் என்பதை வந்து அங்கு நாங்கள் அறிய வேணும். ஒரு பதினைந்து வயது சிறுமியோடு ஒரு ஆண் வந்து இருக்கின்றார் என்று சொன்னால் கட்டாயம் அந்த இருவர்களுக்கும் உள்ளே ஒரு ஒரு விருப்பம் இருப்பதன் காரணமாகத்தான் இருவரும் அந்த இடத்தில் இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் யோசிக்க வேண்டும். அதில் சிறுமியையோ சரி சிறுவனையோ செய்து கைது செய்து எந்த ஒரு இதுவுமே வரப்போவதில்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்தாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அநேக மாணவர்கள் பெண்கள் பாதிக்கப்படுறார்கள் சொன்னோம்னா அது சார்ந்த ஆண்களை வந்து கைது செய்கிறார்கள், தண்டனைகளை கொடுக்கிறார்கள், அவ்வாறாக சில விஷயங்களை பார்க்கின்றோம். ஆனால் இந்த இளவயது திருமணத்தை எவ்வாறு தடுக்க முடியும் என்று சொன்னால் ஒரு சந்தேகம் என்றுதான் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் இப்போது இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் நல்ல விஷயங்களை சொல்லுகின்ற வேளையில் யாரும் கேட்பதில்லை. இப்போது ஒரு தாய் வீட்டுல இருந்து ஒரு விஷயத்தை பிள்ளைக்கு சொல்றா, இதை நீ செய்யாதுன்னு சொன்னா அந்த பிள்ளை என்ன செய்து தெரியுமா, எனக்கு எல்லாம் தெரியும், நீங்க பேசாம இருங்க, இதுதான் அந்த பிள்ளைகளுடைய வார்த்தையாக. இதற்கு பிற்பாடும் தாய் பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்கு பதில் சொல்லுவார்களா? இல்லை. ஆனால் ஒரு கட்டத்துல சொல்லுகின்றோம், கனிவாக ஒரு பிள்ளைக்கு சொல்லுகின்ற வேளையில வந்து அந்த பிள்ளை வந்து செய்யுமா. அதுவே நாங்கள் அடிக்கிற மாதிரி பேசுற மாதிரி கதைச்சா அந்த பிள்ளை செய்யாத. கனிவா வந்து நாங்கள் சொல்லும் போது அங்க என்ன நடக்கும் தெரியுமாடா, அம்மா இந்த ஒரு பிரச்சனைக்கு கனிவா தான் சொல்றா, நான் இன்னொரு பிள்ளையை செஞ்சாலும் அம்மா இதைத்தான் செய்ய போறா அப்படின்ற ஒரு முடிவு வரும். அடுத்தது என்ன வரப்போகுது, ஆஹ் அம்மா என்ன எப்ப பார்த்தாலும் என்ன பேசிக்கொண்டே இருக்கிறா, நான் எது செய்தாலும் பேசுறான்னு சொல்லி இந்த பிள்ளைக்குண்ட மனசுக்குள்ள வந்து ஒரு தனி தனிப்பட்ட ஒரு ஒரு இலக்கு வந்துடும். நான் தனிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லி, தனித்து விட்டேன் என்று சொல்லி, இவர்கள் நான் என்ன செய்தாலும் இதை நல்லது செஞ்சாலும் இதைத்தான் சொல்ல போயினும், கூடாது செஞ்சாலும் இதைத்தான் செய்ய போயினும்னு சொல்லி அந்த பிள்ளைகளுடைய மனமாற்றத்திற்கு ஒருவித காரணம் நாங்களாக கூட இருக்கலாம். அதற்காக வந்து பிள்ளைகள் இளவயதுல திருமணம் செய்கிறார்கள், காதலிக்கிறார்கள், அங்கு போறார்கள் இங்கு போறார்கள்னு சொல்லி நாங்கள் பெற்றோர்கள் குறை சொல்லக்கூடாது. எந்த பக்கம் சுட்டி சுட்டி அடித்தாலும் எல்லாரையும் நாங்கள் ஒரு வார்த்தை சொல்ல முடியுமே தவிர இவரில் தான் தவறு என்பதை வந்து எங்களால் கூற முடியாத ஒரு நிலையில் தள்ளப்பட்டு விட்டோம். ஏன்னு சொன்னால் பெற்றோர்களே இப்போது யோசிக்கிறார், இந்த பிள்ளை இப்படி வருமானு சொல்லி நான் யோசிக்கல அப்படின்னு ஒரு நிலைமைக்கு கூட தள்ளப்படுகிறார். ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்பு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், தாயுடைய கழுத்தை வந்து நெரித்து கொலை செய்த சிறுவன் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போது அந்த சிறுவன் அங்கே இருக்கிறார், சிறைச்சாலையில் இருக்கிறார். சிறைச்சாலையில் இருந்து என்ன செய்கிறார், படித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த பிள்ளை எதற்காக அந்த விடயத்தை செய்தது என்பது அந்த முடிந்து விட்டது. ஏனென்று சொன்னால் அந்த இறந்த தாய் மீண்டும் வந்து எனக்கு இதுதான் நடந்தது என்று சொன்னால் தான் ஒரு சரியான தகவலை வந்து எங்களால் அறிய முடியும். பல பேர் பல விடயங்களை கதைக்கலாம், ஆனால் அது எது சரி எது பிழை என்பது வந்து நமக்கு தெரியாது இல்லையா கனிஷ்டா?
நிச்சயமாக நீங்கள் கூறியது போல அக்கா, உண்மையிலேயே வந்து இளவயது திருமணங்கள் இன்றைய காலத்தில் அதிகரித்து கொண்டு போகின்றது. தினம் தினம் பத்திரிகைகளில் நாங்கள் ஏதோ ஒரு விடயத்தை படிக்கக்கூடியதாக தான் இருக்கின்றது இந்த திருமணங்கள் திருமணங்கள் குறித்து. இந்த இளவயது திருமணங்களுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா பலர் பல காரணங்களை கூறுகிறார்கள். தங்களுடைய நிலைமைக்கேற்ற ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு காரணங்களை கூறுகின்றார்கள். சிலர் கூறுகின்ற ஒரு விடயம் என்னன்னு சொன்னால் வறுமை நிலைமை. என்னிடம் நான் வறுமையாக இருக்கின்றேன், என்னிடம் வந்து எந்த ஒரு பணமும் இல்லை, நான் இளவயதிலேயே வந்து எனக்கு பிடித்தவரை திருமணம் செய்து கொள்வதன் மூலம் வந்து இந்த சீதன பிரச்சனைகள் எதுவும் வராதுன்னு சொல்லி. இந்த சீதன பிரச்சனைகள் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். சமூகத்தில் என்றும் இந்த சீதனம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. குறித்த பணத்தொகை தந்தாலோ அல்லது குறித்த ஒரு பொருளோ அல்லது அவர்கள் கேட்கின்ற விடயத்தை கொடுக்கின்ற போதுதான் அந்த திருமணம் நிகழ்ந்து இருக்கின்றது என்கின்ற ஒரு நிலை இருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொருவரும் என்ன செய்கின்றோம் என்று சொன்னால், ஒரு ஆண் மகனை பெற்றெடுத்த தாய் வந்து குறித்த சீதனத்தை வந்து வருகின்ற தன்னுடைய மருமகளிடம் வேண்ட வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்பார்கள். இதுவே பெண் மகள்களை பெற்றெடுத்த பிள்ளைகள் என்ன செய்வார்கள், தாய்மார் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் தாங்கள் பணம் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுகின்றார்கள். சில சமயங்களில் சீதனம் பெறுகின்ற போது அவர்களுக்கு அது தெரியாது. அது மிகவும் சந்தோஷமாக அந்த ஆண் மகனை பெற்றெடுத்த தாய் வந்து சந்தோஷமாக சீதனத்தை பெற்று திருமணத்தை வெகு விமர்சையாக நடத்துவார். ஆனால் வறுமைப்பட்ட ஒரு குடும்பத்தில் வாழ்கின்ற பெண்ணிற்கு குறித்த ஒரு சீதன தொகை தந்தால் மாத்திரம்தான் திருமணம் நடக்கும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் வருகின்ற போது அந்த திருமணமே சில சமயங்களில் நடக்காது விட்டு விடுகின்றது. அந்த பெண் இறுதி வரைக்குமே தனியாக வாழ வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டு விடுகின்றாள். இத்தகைய இந்த சீதனம் தொடர்பான பிரச்சனைகளினால் வந்து திருமணம் நடந்தேறாது விடுவதனால் வந்து இளவயதிலேயே பிள்ளைகள் என்ன நினைக்கின்றார்கள், என்னால் வந்து குறித்த தொகை சீதனம் கொடுக்க முடியாது, மாறாக என்னால் வசதியான ஒரு நிலைக்கும் வர முடியாது, நான் வறுமை நிலையில் இருக்கின்றேன், ஆகவே திருமணத்தை நான் ஏர்லியாவே அதாவது வந்து இள வயதிலேயே நான் திருமணத்தை செய்து கொள்வதனால் வந்து பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்றன என்பது வந்து அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது.
ஆனால் உண்மையிலே அவ்வாறு நினைத்தவர்கள் திருமணம் செய்கின்ற போது வறுமையில் திருமணம் செய்கிறார்கள். தொடர்ச்சியாக தங்களுக்கு கிடைக்கின்ற பிள்ளைகளை சந்தோஷமாக வளர்ப்பதற்கு என்ன செய்வார்கள்? தங்களுடைய எதிர்கால வாழ்க்கை எவ்வாறு அமைய போகின்றது? நான் ஒரு பதினெட்டு வயதிலேயே திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொன்னால் இந்த சமூகத்தில் என்னுடைய நிலைமை என்ன, நான் கற்க வேண்டிய பாடங்கள் எவ்வாறாக இருக்கின்றது, என்னுடைய அறிவு மட்டம் எவ்வளவுத்திற்கு இருக்கின்றது, அனுபவம் எவ்வளவுத்திற்கு இருக்கின்றது என்று சொல்லி எவருமே சிந்திப்பதில்லை. வறுமை நிலை காரணமாகவோ ஏதோ ஒரு காரணங்களினாலோ இளவயது திருமணங்களை செய்து கொண்டு சென்று விடுவார்கள். ஆனால் அதன் பிற்பாடு என்ன நடக்கின்றது என்பதுதான் கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்று நாங்கள் சமூகத்தில் அநேகமாக கேள்விப்பட்டிருப்போம், இந்த பிள்ளைகளை பெற்றெடுத்து விட்டு அனாதை ஆசிரமங்களில் கொண்டு போய் சேர்ப்பது, அல்லது வந்து கோயில்களில் பிள்ளைகளை விட்டு விட்டு செல்வது, அல்லது பிள்ளைகளுக்கு சரியான உணவு வழங்குவதில்லை, பிள்ளைகள் எங்கோ தாய் தந்தையர் எங்கோ வசிக்கின்ற நிலை. இதற்கெல்லாம் காரணம் என்ன? இந்த இளவயது திருமணங்கள். பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு பொறுப்புணர்ச்சி பிள்ளைகள் மத்தியில் உருவாக வேண்டும் என்று சொன்னால் அதற்கேற்ப அறிவும் அந்த ஒரு அனுபவம் மிக்க வாழ்க்கையும் தேவைப்படுகின்றது. பதினெட்டு வயதானால் திருமணம் செய்து விடலாம் என்று சொல்லுகின்ற ஒரு கட்டாயப்பாடு இங்கு எவருக்குமே இல்லை. பதினெட்டு வயதானால் பிள்ளை ஒரு அறிவு மட்டத்திற்கு மேல் மட்டத்திற்கு வந்துவிடும் என்பதுதான் ஒரு கணிப்பாக இருக்கிறதே தவிர திருமணத்திற்கு பதினெட்டு வயதிலேயே திருமணம் செய்ய வேண்டும் என்கின்ற எந்த ஒரு நிர்பந்தங்களுமே இல்லை. எங்களுடைய வாழ்க்கையில் எப்போது திருமணம் செய்ய வேண்டும் என்பதை நிர்ணயிப்பது நாங்களாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் அறிவோடு செயலாற்ற வேண்டியது எங்களுடைய ஒரு கடமையாக இருக்கின்றது. நாங்கள் வறுமை நிலை என்று சொல்லிக்கொண்டு திருமணம் செய்வதால் ஒரு திட்டமிடப்படாத ஒரு வாழ்க்கைக்குள் தள்ளப்படுகின்றோம். நான் ஒரு சிறிய காலம் சந்தோஷமாக வாழ்வார்கள். திருமணம் செய்தவர்கள் வந்து கணவன் வேலைக்கு செல்வார், அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுப்பார். திருமணம் செய்த அந்த இளங்குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வார்கள். பிள்ளைகள் பெற்றெடுக்கின்ற போது அவர்களுக்கான தேவைகள் அதிகரிக்கின்ற போது, அவர்களுக்கு பணம் ஒவ்வொரு தேவைகளுக்கும் பணம் செலவழிக்கின்ற போதுதான் அவர்களுக்கு தெரியும் அந்த வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்னவென்று சொல்லி. நாங்கள் பல்வேறு காரணங்களினால் இளவயது திருமணம் செய்து கொள்கின்றோம். அது சில சமயங்களில் சரியானதாக அமைந்து விடுகின்றது. சில சமயங்களில் வாழ்க்கையே புரட்டி போடுகின்ற, நாங்கள் உயிரையே மாய்த்துக் கொள்ளுகின்ற நிலைக்கு சில சமயங்களில் எங்களை தள்ளிவிடுகின்றது. மேலும் நாங்கள் பார்க்கின்ற போது இந்த இளவயது திருமணத்துக்கான காரணம் என்று சொல்லி பார்க்கின்ற போது இணையம். இன்று சாதாரணமாக அனைத்து வயதுடையவர்களும் இந்த தொலைபேசி பாவனை அது எல்லோர் மத்தியிலும் இருக்கின்றது. சில சமயங்களில் நாங்கள் கேட்கலாம், தொலைபேசி மூலம் தான் நாங்கள் பல விடயங்களை அறிந்து கொள்கின்றோம், அதை நாங்கள் தவறு என்று எவ்வாறு சொல்ல முடியும் என்று சொல்லி பலருடைய மனதில் கேள்விகள் இருக்கலாம். தவறல்ல, நல்ல விடயங்களை நல்லதாக பயன்படுத்தும் வரைக்கும் அது தவறே இல்லை. சில சமயங்களில் நாணயத்தின் இரு பக்கங்கள் போல நன்மை தீமை இரண்டும் கலந்துதான் இருக்கும். அதில் எங்களுக்கு தேவையான விடயங்களை மாத்திரமே நாங்கள் எடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இணையதளம் என்று சொன்னால் நாங்கள் எதற்கு அந்த இணையத்தை பயன்படுத்துகின்றோம்? ஒரு கல்விக்காக பயன்படுத்துகின்றோம் என்று சொன்னால் எங்களுக்கு தேவையான அந்த குறிப்புகளை எடுத்துவதோடு நிறுத்திவிட வேண்டும். நாங்கள் ஒருவருடன் தொலைபேசி அழைப்பு பேசுகின்றோம் என்று சொன்னால் தேவையானவர்களுடன் பேசிவிட்டு அந்த தொலைபேசியை தேவையானவற்றுக்கு மாத்திரம் பயன்படுத்த வேண்டும். ஆனால் இன்று இளைஞர்கள் என்ன செய்கிறார்கள்?
என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போது தங்களுடைய பொழுதுபோக்கு, தங்களுடைய நேரம் அனைத்தையுமே அந்த தொலைபேசிக்குள்ளேயே செலவழித்து விடுவார்கள். முகம் தெரியாத நண்பர்களை தங்களுடைய நண்பர்களாக உருவாக்கி கொள்கிறார்கள். அந்த நண்பர்கள் திருமண பந்தத்தில் கூட சில சமயங்களில் முடிகின்றது. அதன் பிற்பாடுதான் குறித்த நபர் திருமணமானவர் திரும்பவும் என்னை திருமணம் செய்து விட்டார் என்று சொல்லி பல குற்றச்சாட்டுகள், அதையும் தாண்டி பல பல விடயங்கள் வந்து இந்த இணையதள மோசடிகளால் வந்து இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. இந்த இணையதளத்தின் மூலமும் இளவயது திருமணங்கள் அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது. சில சமயங்களில் நாங்கள் உண்மையிலேயே கேள்விப்பட்ட ஒரு விடயமாகத்தான் இருக்கும். என்ன நடக்கும் என்று சொன்னால், அந்த ப்ரொஃபைலை வைத்து வந்து ஒரு ஆளை வந்து ஒரு திட்டம், அதாவது வந்து ஒரு ஆளை பார்த்து கணிக்கின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. ஒருவர் என்ன செய்வார் என்று சொன்னால் தன்னுடைய முகத்தை அந்த ப்ரொஃபைல்ல வந்து வைக்காமல் அது அதற்கு வந்து என்ன செய்வார், ஒரு அழகான ஒரு ஆண் படத்தை அல்லது வந்து ஒரு அழகான ஒரு நபரினுடைய படத்தை வைக்கின்ற போது சில சமயம் இவர்கள் பார்த்து மிகவும் அழகாக இருக்கின்றார், மிகவும் வசதியாக இருக்கின்றார், நான் இவரை திருமணம் செய்து கொள்ள முடியும் என்ற ஒரு முடிவிற்கு வந்து இறுதியில் தான் அவருடைய சொந்த நிலை எல்லாமே வந்து தெரிகின்ற நிலை இருக்கின்றது. ஆகவே வந்து இந்த இணையதள மூலம் வந்து கிடைக்கின்ற நண்பர்களை வந்து உறுதி செய்து கொள்வதன் மூலம் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் வந்து பல காரணங்களினால் பாடசாலை இடைவிலகல், சிறிய வயதிலேயே பாடசாலை இடைநிறுத்தி கொண்டு அவர்கள் தங்களுடைய வேலைக்காக செல்லுகின்ற சந்தர்ப்பத்தில் பாடசாலை கல்வி நிறைவடைந்தவுடனே திருமணம் என்கின்ற ஒரு கட்டத்திற்கு வந்து இந்த இளவயது திருமணத்துக்குள் சென்று விடுவார்கள். இந்த இளவயது திருமணங்களினால் ஏற்படுகின்ற விளைவுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற போது வந்து பெண்களினுடைய இறப்பு வீதம் இந்த இளவயது திருமணங்களினால் அதிகரிப்பதாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றது. உண்மையிலேயே சில சமயங்களில் அந்த பிள்ளையை தாங்குகின்ற சக்தி அல்லது வந்து தங்களுடைய அந்த வாழ்க்கையை கொண்டு செல்லுகின்ற சக்தி இல்லாத சந்தர்ப்பத்தில் பெண்களுடைய இறப்பு வீதம் அதிகரித்துக் கொண்டு வருகின்றது. இந்த இளவயது திருமணங்களினால் பெண்களின் இறப்பு வீதம் அதிகரிப்பது மாத்திரமல்லாமல் சிசுவினுடைய இறப்பு வீதமும் அதிகரிக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட மாதத்திலேயே பிள்ளை இறக்கின்ற தருணங்கள், சில சமயங்களில் இறந்து பிறக்கின்ற தருணம், இவ்வாறு வந்து பல விடயங்கள் எங்களுடைய இந்த இளவயது திருமணங்களினால் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் ஒருவர் சிறு வயதிலேயே திருமணம் செய்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு செல்லுகின்ற இடங்களில் சில சமயங்களில் பாலியல் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. இதனால் கூட பலர் உயிர் மாய்த்திருப்பதை எங்களுடைய பல செய்திகள் மூலம் நாங்கள் படித்திருக்கின்றோம். வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியாமல் மன உளைச்சலுக்கு உள்ளாகி பலர் இறந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றோம். சில சமயங்களில் இளவயதில் ஒரு குறிப்பிட்ட வயதில் திருமணம் செய்து கொள்வது எங்களுடைய வாழ்க்கையில் சில சமயங்களில் வாழ்க்கையில் சந்தோஷமாக நாங்கள் மாற்றங்களை ஏற்படுத்த காரணமாக இருக்கின்றன. ஆனால் அதிகளவான இளவயது திருமணங்கள் பல மாற்றங்களில், அதாவது எங்கள் மத்தியில் தீங்கு விளைவிக்கக்கூடிய பல விடயங்களை தந்துவிடுகின்றது.
ஆகவே நாங்கள் சில சில விடயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதை நாங்கள் எவ்வாறெல்லாம் தீர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற போது எங்களுடைய கல்வி தராதரத்தை உயர்த்தி கொள்ளுதல். நாங்கள் ஒரு அறிவு மட்டத்திற்கு வருகின்ற போது எங்களை அறியாமலே வந்து சில வாழ்க்கை பாதையில் வாழ்க்கை பயணத்தில் நல்ல பல முடிவுகளை எடுக்கின்றோம். நாங்கள் இந்த பாடசாலை வாழ்க்கையை இடைநிறுத்தாமல் பாடசாலையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திலிருந்து இடை விலகாமல் எங்களுடைய கல்வி தரத்தை அதிகரிக்கின்ற போது இந்த இளவயது திருமணங்கள், சிலர் வந்து அந்த கல்வி ரீதியான நடவடிக்கைகளில் முன்னேறி கொண்டு போகின்ற போகின்ற போது வந்து இந்த இளவயது திருமணங்களை வந்து நாடமாட்டார்கள். அவ்வாறு நாங்கள் கல்வி ரீதியான நடவடிக்கைகளில் ஈடுபடலாம். அது மாத்திரமல்லாமல் வந்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தலாம். இளவயது திருமணத்தினால் ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன என்பது போன்ற விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தலாம். பொருளாதாரத்துறையை மேம்படுத்தலாம். இவ்வாறாக பல நுட்ப முறைகளை கையாள்வதன் மூலம் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றிக்கொள்ள முடியும். இளவயது திருமணம் என்பது சிலருக்கு நன்மையாக அமைந்தாலும் பலருடைய வாழ்க்கையில் தீமைகளை விளைவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அதனை கருத்தில் கொண்டு நாங்கள் வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்ற அன்புடன் கலிம்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
ஈஸ்வரன் சுரேகா.